நன்மையான காரியத்தை நீ செய்யி, எந்த பிரதிபலனையும் எதிர்பாராமல் நீ செய்யி அப்படின்னு என்னைக்காவது நமக்கு நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு அறிவுரை பகரக்கூடியவர்களாக இருந்திருக்கிறோமா? இந்த உலகத்துடைய வாழ்க்கையில வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக செல்வத்தை நீ சேமிச்சு வை, தங்கங்களாக, பொருளாதாரம் பணமாக சேமித்து வை என்று சொல்லி வழிகாட்டக்கூடிய நாம் மறுமையுடைய சேமிப்புக்கு என்ன வழிகாட்டி இருக்கிறோம்? நம்முடைய பிள்ளைகளுக்கு நீ இந்த நன்மையை செய்தால் இறைவனிடத்துல இந்த கூலி கிடைக்கும் அப்படிங்கிற வழிகாட்டுதலை நம்முடைய பெற்றோர்கள் நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லி இருக்கிறோமா? அப்புறம் நம்ம என்ன நினைக்கிறோம்? இந்த உலக வாழ்க்கையோடு முடிந்து விட்டது நம்முடைய வாழ்க்கை அப்படின்னு நினைக்கிறோமா? மறுமைக்கான தேடல்கள் தானே சிறந்த தேடல். தேடல்களிலேயே எது சிறந்த தேடல்? மறுமைக்கான தேடல். அந்த மறுமைக்கான தேடலில் ஏற்படக்கூடிய சங்கடங்களை, கஷ்டங்களை சகித்துக் கொண்டால் அதற்கும் அளப்பரிய கூலி அல்லாஹ் தாராளமாக வழங்கக்கூடியவனாக இருக்கின்றான். மன் ஜாஅ ஃபில் ஹஸனத்தி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா, யார் நன்மை செய்கின்றாரோ அவருக்கு அது போல 10 மடங்கு கூலி உண்டு. அல்லாஹ் எப்படி கொடுக்குறான் கூலி? நாம் செய்யக்கூடிய நன்மைக்கு அதற்குரிய கூலியை தருவது கிடையாது. ஏன்? அல்லாஹ் அளவற்ற அருளாளன், நிகரில்லா பேரன்புடையோன் என்பதனால், அவன் கஞ்சன் அல்ல, கருமி அல்ல என்பதனால், அளவற்ற அருளாளன் என்பதனால் அவன் நாம் செய்த செயலுக்குரிய அந்த கூலி அப்படி தர்றது கிடையாது. அல்ல அதை தாண்டி 10 மடங்கு கூலி தருவதாக சொல்லுகின்றான். இன்னும் சில இடங்கள் அல்லாஹ் சொல்றான் 700 மடங்கு தருவதாக சொல்றான். இன்னும் இடங்கள் அல்லாஹ் சொல்றான் நாம் கணக்கின்றி வழங்குவோம். அல்லாஹ் கூலி தருவது வந்து கணக்கு பார்க்க மாட்டான். நன்மை நமக்கு தருவதில் அல்லாஹ் ஒருபோதும் கணக்கு பார்க்க மாட்டான். ஆனால் மனிதன் கணக்கு பார்க்குகின்றான். நாம் என்ன நன்மை செய்யும்?
அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அம்மா பஅத். எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய அருள் நிறைந்த இந்த ரமலானுடைய மாதத்தில் லைலத்துல் கத்ருடைய இரவை அடைந்து அதனுடைய முழுமையான நன்மையையும் எதிர்பார்த்து அதை இறைவனிடத்தில் பெற வேண்டும் என்ற பேராவலில் நாம் எல்லாம் இங்கே ஒன்றாக குழுமி இருக்கின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த நல்ல நேரத்தில் லைலத்துல் கத்ருடைய இரவின் மூலமாக இறைவனிடத்தில் அளப்பெரிய கூலியை நன்மையை எதிர்பார்த்தவர்களாக இருக்கின்ற நாம் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா நேரங்களிலும் அதிகப்படியான நன்மைகளை மார்க்கம் வழிகாட்டி இருக்கின்ற அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் நமக்கு கற்றுத்தந்த நன்மையான காரியங்களை செய்து அதன் மூலமாக நாளை மறுமையில் நாம் உயர்ந்த சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்ற முயற்சியில் நாம் அனைவரும் ஈடுபட வேண்டும். இது ரமலானுடைய மாதமாக இருக்கின்ற காரணத்தினால் இந்த ரமலான்ல அல்லாஹுடைய அருளை அதிகம் அதிகமாக எதிர்பார்த்து நன்மையான காரியங்களில் இரவு முழுதும் விழித்திருந்து அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடி அல்லாஹுவை அதிகம் அதிகமாக போற்றி புகழக்கூடியவர்களாக இருக்கின்ற நாம் மற்ற நாட்களிலும் நம்முடைய வாழ்க்கை முழுவதும் நன்மையான காரியங்களில் நாம் ஈடுபட வேண்டும். நாம் மறுமையில் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹுவை நாம் சந்திக்கும் பொழுது நம்முடைய நன்மையுடைய எடை கனமாக இருக்க வேண்டும். அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்லும் பொழுது, வல் வஸ்னு யௌமைதினில் ஹக் ஃபமன் சகுலத் மவாசீனுஹு ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். அந்த நாளில் நன்மை தீமையை சரிபார்க்கக்கூடிய நிகழ்வு நிச்சயமாக நடந்தேறும். அப்படி நடக்கக்கூடிய அந்த நிகழ்வில யாருடைய எடை, நன்மையுடைய எடை தாழ்ந்திருக்கின்றதோ கனக்கின்றதோ அவர்தான் வெற்றியாளர்கள் என்பதாக அல்லாஹ் திருமறை குர்ஆனுடைய வசனத்தின் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுகின்றார். அப்ப இந்த வசனம் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், நீங்கள் நன்மை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். யாருடைய எடை, நன்மையுடைய எடை கனமாக இறைவனுடைய தராசில இருக்கின்றதோ அவர்கள்தான் மறுமையில வெற்றி பெற முடியும் என்ற அந்த செய்தியை நமக்கு சொல்லி காட்டுகின்றது. அதே போல நன்மை செய்வது குறித்து திருமறை குர்ஆன் நெடுகிலும் ஏராளமான வசனங்களை நாம் பார்க்க முடியும். அதுல ஒரு சில வசனங்கள் மாத்திரம் நன்மை செய்வதற்கு நம்மை நாம் ஆர்வப்படுத்திக் கொள்வதற்காக ஒரு சில வசனங்கள் திருமறை குர்ஆனுடைய வசனங்களை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அல்லாஹ் இந்த நன்மையான காரியத்தை, நன்மை செய்யக்கூடிய விஷயத்தை எந்த அளவிற்கு நமக்கு வலியுறுத்துகிறான் என்ற செய்தியை நாம் அறிந்து கொள்ள முடியும். அதான் அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல லில்லதீன அஹ்சனுல் ஹுஸ்னா வ ஜியாதத்தன் வலா யர்ஹகு உஜூஹஹும் ஃபதருன் வலா தில்லத்துன் உலாயிக அஸ்ஹாபுல் ஜன்னா ஹும் ஃபீஹா ஹாலிதூன். அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், நன்மை செய்வோருக்கு நற்கூலியும் இன்னும் அதிகமாகவும் உண்டு. அல்லாஹ் எப்படி சொல்றான், நீங்க நன்மை செய்யுங்க, அந்த நன்மை செய்வதற்கு நல்ல கூலி என்னிடத்துல இருக்கின்றது, அதற்குரிய கூலியை தாண்டி அதிகமான கூலி உங்களுக்கு கிடைக்கும் என்றும் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். நன்மை செய்வதை தாண்டி உங்களுக்கு ஏராளமான நன்மைகள் உங்களுக்கு இருக்கின்றது என்ற செய்தியை அல்லாஹ் என்ன செய்யலாம், திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். அதே போல அல்லாஹ் இன்னொரு வசனத்துல சொல்லும் பொழுது,
நன்மையோடு அல்லாஹுவை யார் சந்திக்கின்றார்களோ, அதிகம் அதிகமாக வாழ்க்கையில நன்மையை புரிந்து அந்த நன்மையோடு யார் அல்லாஹுவை சந்திக்கின்றார்களோ அவர்களுடைய நிலையை அல்லாஹ் சொல்லும் பொழுது, மன் ஜாஅ ஃபில் ஹஸனத்தி ஃபலஹு கைருன் மின்ஹும் வஹும் மின் ஃபஸாஇன் யௌமைதின் ஆமினூன். அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், நன்மையை கொண்டு வருவோருக்கு, எங்க நாளை மறுமையில நன்மையோடு வருபவருக்கு அதை விட சிறந்தது உண்டு. எப்பவுமே அல்லாஹ்விடத்துல ஒரு நாம் நன்மையை செய்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் அதை அப்படியே நமக்கு திருப்பி தர மாட்டான். அதை விட பன்மடங்காக, அதை விட சிறந்ததாக இறைவனிடத்துல நமக்கு கூலி கிடைக்கும். இப்ப நாம உழைக்கிறோம், ஒரு நிறுவனத்துல வேலை செய்யறோம் சொன்னா நம்முடைய உழைப்புக்கு ஏற்ற கூலி நிறுவனத்துல வழங்கப்படும். ஆனால் அல்லாஹ்விடத்துல எப்படி கூலி கிடைக்கும் சொன்னா அல்லாஹ் அதை பன்மடங்காக்கி கொடுப்பான். அதை விட சிறந்த கூலியை அல்லாஹ் நமக்கு தருவான். அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்ப நன்மையை கொண்டு வருவோருக்கு அதை விட சிறந்தது அந்நாளில் கிடைக்கும். அவர்கள் திகிலை விட்டும் அச்சமற்றவர்களாக இருப்பார்கள். அல்லாஹ்வுடைய வசனத்தை கவனிச்சோம் சொன்ன நாளை மறுமை எப்பேற்பட்ட திகில் நிறைந்ததாக இருக்கும். அந்த மறுமையுடைய விசாரணை என்பது ஒவ்வொரு மனிதனையும் திகிலடைய செய்யக்கூடியதாக இருக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு கர்ப்பிணி பெண் அங்கே இருந்தால் அந்த நாளுடைய அந்த விசாரணையுடைய திடுக்கத்தை பார்த்து குழந்தையை பிரசவித்து விடுவாள். சிறுவர்கள் கூட அதிர்ச்சியில அச்சத்தில அவர்களுடைய முடிகள் எல்லாம் நரைத்து விடும் என்று அந்த நாளுடைய திடுக்கத்தை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொல்லித் தர்றாங்க. அப்ப அல்லாஹ் நன்மை செய்யக்கூடியவர்களுக்கு, நன்மையில தங்களுடைய வாழ்க்கையை கழிக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? நீங்க நன்மையோடு என்னிடத்துல வாருங்கள், உங்களுக்கு அதை விட சிறந்ததை தருகின்றேன் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அந்த நாளுடைய திடுக்கத்திலிருந்து அச்சமற்று இருப்பார்கள். அப்ப நாம நன்மையான காரியங்கள் இந்த உலகத்துல நாம் ஈடுபட்டோம் என்று சொன்னால் எதெல்லாம் நன்மை அப்படிங்கிறத அல்லாஹ் எப்படி சொல்லியிருக்கிறான்? அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஏராளமான வழிகாட்டுதல் நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. எது எது நன்மை, எந்த செயலுக்கு என்ன நன்மை என்றெல்லாம் ஏராளமான வழிகாட்டுதல் இருக்கு. அப்ப நன்மை குறித்து இறைவன் எந்த அளவிற்கு நம்ம இந்த சமூகத்திற்கு இறை நம்பிக்கையாளர்களுக்கு ஆர்வமூட்டுகின்றான் என்ற செய்தியை நம்ம பார்க்கணும். இன்றைக்கு அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லக்கூடிய இந்த செய்திகள் நம்மால் கவனமோடு செவிமடுக்கப்படுகின்றதா? நீங்க நன்மையான காரியங்களில் ஈடுபடுங்க, நன்மையில எதையும் அற்பமாக கருதாதீர்கள் அல்லாஹ் தூதர் சொல்றாங்க. நீங்க நன்மைங்கிறதுல எதையுமே நீங்க அற்பமா சாதாரணமா எடை போட்டுறாதீங்க, ஒவ்வொன்றுக்கும் அளப்பரிய கூலி இருக்கு அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு நம்ம இதெல்லாம் நன்மையா நினைப்போம்ல, அதைத்தான் உதாரணமா சொல்றாங்க. நன்மையில எதையுமே நீங்க அற்பமா கருதிடாதீங்க. உங்களுடைய சகோதரனை மலர்ந்த முகத்தோடு சிரித்த முகத்தோடு சந்திப்பதை கூட நீங்க அற்பமா நினைச்சிடாதீங்க, இதுவும் நன்மை என்று சொல்லி தர்றாங்க.
அப்ப சக முஸ்லிமை, சகோதரனை மலர்ந்த முகத்தோடு நாம் அவரை எதிர்கொள்வது, சந்திப்பது நன்மையான காரியங்களில் உள்ளது என்று அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க. இப்ப நம்ம நன்மைனா என்ன நினைப்போம்? நன்மை இரவு ஃபுல்லா நின்று வணங்குற நன்மை. ஆமா, நன்மை தான், அதுல மாற்றுக்கிறது கிடையாது. இப்ப ரமலான்ல நோன்பு நோற்பது நன்மை, அதுலயும் மாற்றுக்கிறது கிடையாது. தான தர்மங்களை வாரி வாரி வழங்குவது நன்மை, அதுலயும் மாற்றுக்கிறது கிடையாது. இதெல்லாம் நன்மைதான். ஆனால் மனிதன் சில விஷயங்களை அற்பமாக கருதி கடந்து போயிடுவான். இதெல்லாம் நன்மை, இதெல்லாம் என்ன பெரிய விஷயம் அப்படின்னு போறோமா இல்லையா? அப்ப ஒரு சகோதரனை மலர்ந்த முகத்தோடு சந்திப்பது கூட மிகப்பெரிய நன்மைகள்ல உள்ளது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க. அப்ப இந்த நன்மை, இது போன்று ஏராளமான நன்மையான விஷயங்களை செய்து அந்த நன்மையோடு அல்லாஹ்வை சந்தித்தால்தான் நாளை மறுமை வெற்றி கிடைக்கும் என்று அல்லாஹ் அழுத்தம் திருத்தமாக திருமறை குர்ஆன்ல நமக்கு பதிவு செய்கின்றார். ஃபமன் சகுலத் மவாசீனுஹு ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். யாருடைய நன்மையின் எடைகள் கனத்திருக்கின்றதோ அவர்களே வெற்றியாளர்கள். அல்லாஹ் சொல்லிட்டு சொல்லி காட்டுறான். அதை தொடர்ந்து அடுத்த வசனத்துல மன் ஹஃபத் மவாசீனுஹு ஃபஉலாயிக அல்லதீன ஹஷிரு அன்ஃபுஸஹும் ஃபீ ஜஹன்னம் ஹாலிதூன். யாருடைய எடை, நன்மையுடைய எடை லேசாக மாறிவிட்டதோ அவர்கள் தமக்கு தாமே நஷ்டத்தை ஏற்படுத்தி கொண்டவர்கள். அப்ப இப்படி நஷ்டத்துல ஏற்படுத்தி கொண்டவர்கள் நிரந்தர நரகத்துல போய் வீழ்ந்து விடுவார்கள் என்பதை அல்லாஹ் என்ன செய்யறான், சொல்லி காட்டுகின்றான். அப்ப இந்த நன்மையில நம்ம எந்த அளவுக்கு ஆர்வப்படணும் இன்றைக்கு பாருங்க. இப்படி அல்லாஹ் ஆர்வமூட்டக்கூடிய, அல்லாஹுடைய தூதரவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய நன்மையான காரியங்கள் நம்ம நினைக்கிறோம்ல, பள்ளிவாசல்ல உட்கார்ந்து பயான்களை கேட்பது நன்மையா நம்ம நினைக்கலாம், அதை கூட என்ன செய்யலாம், புறக்கணிக்கலாம். ஆனால் இதனுடைய நன்மை எப்படி அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க. மலக்குமார்கள் அல்லாஹுவை நினைவு கூறக்கூடிய, அல்லாஹுவை போற்றக்கூடிய சபைகளை தேடி தேடி அந்த சபையை சூழக்கூடிய மலக்குமார்கள் சிலர் அல்லாஹ்விடத்தில் இருக்கிறாங்க. அவர்கள் அல்லாஹுவை நினைவு கூறக்கூடிய, அல்லாஹுவை போற்றக்கூடிய அந்த சபையை பார்த்தால் என்ன செய்வாங்க, அப்படியே அதை அவர்களை சூழ்ந்து கொள்வார்கள். அப்ப அல்லாஹ்விடத்துல அந்த மலக்குமார்கள் போய் சொல்லுவாங்க. அல்லாஹ் கேட்பான், தெரியாத மாதிரி கேட்பான், என்னுடைய அடியார்களை எந்த நிலையில நீங்க விட்டு சென்றீங்க, விட்டு வந்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அவர்கள் சொல்லுவார்கள், உன்னுடைய அடியார்கள் உன்னை போற்றி கொண்டும் உன்னை புகழ்ந்து கொண்டும் உன்னை நினைத்துக் கொண்டும் இருக்கின்றார்கள், அந்த நிலையில நாங்கள் விட்டுட்டு வந்திருக்கிறோம். அப்படியா, என்னுடைய அடியார்கள் எது குறித்து அச்சப்படுகின்றார்கள், எதுல ஆர்வப்படுகின்றார்கள் என்று அல்லாஹ் கேட்கும் பொழுது அல்லாஹுடைய அந்த மலக்குமார்கள் சொல்லுவார்கள், இறைவா, உன்னுடைய அடியார்கள் நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடுறாங்க, அதிலே தங்களை தற்காத்துக் கொள்வதற்காக உன்னுடைய செய்தியை கவனமோடு செவிமடுக்கின்றார்கள் அப்படின்னு அவர்கள் சொல்லும் பொழுது அல்லாஹ் கேட்பானா, அந்த நரகத்தை பார்த்திருக்கிறாங்களா அவங்க? இல்லையா அல்லாஹ், அவர்கள் நரகத்தை பார்த்ததில்லை. அப்போ ஒருவேளை அந்த நரகத்தை அவர்கள் கண்கூடாக பார்த்தால் அதிலிருந்து அதிகம் அதிகமாக பாதுகாப்பு தேடுவார்கள். அந்த நரகத்திலிருந்து வெருண்டோடக்கூடியவர்களாகவும் அதுல அதை விட்டு பாதுகாப்பு தேடக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். இப்ப அல்லாஹ் கேட்பானா, அவர்கள் எதை விரும்புகின்றார்கள்? அவர்கள் உன்னுடைய சொர்க்கத்தின் மீது ஆதரவு வைக்கின்றார்கள். அப்ப அல்லாஹ் கேட்பானா, அந்த சொர்க்கத்தை பார்த்திருக்கிறாங்களா? இல்லையா அல்லாஹ். அப்ப அந்த சொர்க்கத்தை அவர்கள் பார்த்தால் அவருடைய நிலைமை என்ன? அந்த சொர்க்கத்தின் மீது பேராவல் கொண்டு இன்னும் அதிகம் அதிகமாக நன்மையான காரியங்கள்ல ஈடுபடுவாங்க. நம்ம ஒரு பயானை கேட்பதுல சில நேரங்கள்ல ஏதாவது தவிர்க்க முடியாத வேலை இருந்தா நம்ம போகலாம், தவறு கிடையாது. ஆனால் அதை புறக்கணிச்சுட்டு போறோமா இல்லையா? பெரும்பாலான நேரங்கள்ல அல்லாஹுவை குறித்து நினைவு கூறக்கூடிய இடத்தை விட்டு நாம் எழுந்து செல்வது, புறக்கணித்து செல்வது எந்த அளவுக்கு நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தி தருதுன்னு பாருங்களேன். அப்ப அல்லாஹ்விடத்துல அந்த சொர்க்கத்தை பார்த்தால் அதுல ஆசைப்படுவாங்க அப்படின்னு மலக்குமார்கள் சொன்ன மாத்திரத்துல அல்லாஹ் சொல்லுவானா, அப்படியா, இது என்னுடைய அடியார்களுடைய பாவங்களை நான் மன்னித்து விட்டேன், அதற்கு நீங்களே சாட்சியாக இருங்கள். பாவ மன்னிப்பு கேட்கல, என்ன செஞ்சோம்? அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்காக சிறிது நேரம் அமர்ந்தோம். கொஞ்ச நேரம் அமர்ந்ததுக்காக அல்லாஹ்விடத்துல கிடைக்கக்கூடிய கூலி என்ன? உங்களுடைய பாவங்களை நான் மன்னித்து விட்டேன் என்று என்னுடைய அடியாருடைய பாவங்களை மன்னித்து விட்டேன். அதற்கு மலக்குமார்களையே அல்லாஹ் சாட்சியாக்குகிறான். அப்ப ஒரு மலக்கு சொல்லுவாரா, யா அல்லாஹ், உன்னுடைய இன்ன அடியார் அந்த சபையில இருந்தாரு, ஆனா அவர் அங்க உட்கார்ந்துங்கிற நோக்கத்தோடு வரல, அவருடைய வேறொரு நண்பரை பார்ப்பதற்காகத்தான் வந்தாரு, ஆனா அங்க உட்கார்ந்து இருந்தாரு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த நண்பரால் இவரும் பாக்கியம் பெறுவார், இவருடைய பாவங்களும் மன்னிக்கப்படும். இவ்வளவு ஒரு அற்புதமான செய்தி. பயான கேட்க வரல, அல்லாஹுவை நினைவு கூற வரல, ஒருத்தர் ஒரு நண்பரை பார்க்கறதுக்காக அப்படி வந்துட்டாரு, எதேச்சியா வந்துட்டாரு. இந்த மக்கள் ஏற்கனவே இருந்திருக்கிறாங்கல்ல, அவர்களுடைய அந்த பலனின் காரணத்தினால், அவர்களின் காரணத்தினால் அவனும் பாக்கியம் இழந்தவனாக போயிட மாட்டான். அந்த சபையில கொஞ்ச நேரம் உட்கார்ந்ததுக்காக அல்லாஹ் அவருடைய பாவங்களையும் மன்னிப்பதாக சொல்லி காட்டுகின்றான். அப்ப எந்த அளவிற்கு நன்மையில நம்ம போட்டி போடணும்? ஒவ்வொரு விஷயங்களையும் அறிந்து இதிலே நாம் அமர்ந்தால், இதிலே நாம் கலந்து கொண்டால், இந்த விஷயத்தை செய்தால் அதற்கு இன்ன நன்மை என்று அறிந்து அதை செய்யும் பொழுது அல்லாஹுக்கு அது ரொம்ப பிடித்தமாக இருக்கும். அல்லாஹுவை நினைவு கூறக்கூடிய, போற்றக்கூடிய, புகழக்கூடிய சபையில நாம் அமர்ந்தால் என்ன பிரதிபலன் என்ன? நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது. நம்முடைய பாவத்திற்கு பெரும்பாலும் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களாக நம்ம இருக்கிறோமா? பெரும்பாலும் கேட்க மாட்டோம். நம்ம என்ன செய்வோம்? அதான் பாத்துக்கிறோம், அப்புறம் பாத்துக்கிறோம், அப்புறம் பாத்துக்கிறோம், பாவ மன்னிப்பு தானே, நான் பெருசா பாவமா செஞ்சுட்டேன், அப்படின்னு நான் பாவத்தை செஞ்சுட்டேன், கேட்போம், வரட்டும், ரமலான் வரட்டும், ஒற்றைப்படை இரவு வரட்டும் என்றெல்லாம் காலம் கடத்துவோம். ஆனால் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்குரிய இலகுவான வழியாக அல்லாஹுவின் மூலமாக அல்லாஹுடைய தூதர் சொன்ன செய்தியை நாம் அறிகின்றோமே, இதுல நம்ம என்றைக்காவது ஆர்வப்படுறோமா? நான் இந்த சபையில அல்லாஹுவை போற்றக்கூடிய எந்த சபையாக இருந்தாலும் சரி, அல்லாஹுவை நினைவு கூறக்கூடிய சபை, அதில் நான் அமர்வதன் மூலமாக என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் அப்படிங்கிறதுக்காக நம்ம உட்கார்ந்து இருக்கிறோமா? அல்லாஹ் எப்பொழுதுமே எதை தெரியுமா பார்ப்பான்? உள்ளத்தை பார்ப்பான். இஹ்லாஸான எண்ணத்தோடு நம்ம செயல்படுறோமா? நம்முடைய எண்ணம் தூய்மையாக இருக்கின்றதா? இன்னமல் அஅமாலு வல் பின்னியா, செயல்கள் யாவும் எண்ணங்களை பொறுத்தே அமையும். அப்ப நாம நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்காக நான் இந்த சபையில அமர்றேன், அல்லாஹுவை நினைவு கூறுவதன் மூலமாக, அல்லாஹுவை போற்றுவதின் புகழ்வதின் மூலமாக என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். அதற்காக நான் அல்லாஹுவை நினைவு கூறக்கூடிய சபைகளிலே அமர்கின்றேன். இது நன்மையான காரியம். என்னுடைய மறுமைக்காக, என்னுடைய மறுமை வாழ்க்கைக்காக என்னுடைய சேமிப்பு இது என்று நாம் நினைத்து அதுல ஈடுபட்டால் அல்லாஹ் நமக்கு தரக்கூடிய பரிசு கூலி என்ன? கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு போயிடுவோம், அரை மணி நேரமோ கால் மணி நேரமோ அதிகபட்சம் முக்கால் மணி நேரமோ அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய ஒரு சபை, அதற்கு அல்லாஹ் தரக்கூடிய பிரதிபலன் என்ன? பாவ மன்னிப்பு, பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய ஒரு பாக்கியத்தை, நம்முடைய பாவங்களை மன்னித்து அல்லாஹ் நம்ம என்ன செய்யலாம், நமக்கு கூலி வழங்குகின்றான். அல்லாஹ் கூலி வழங்குவதில் மனிதர்களை போல கஞ்சத்தனம் காட்டுவது கிடையாது. அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், மன் ஜாஅ ஃபில் ஹஸனத்தி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா, யார் நன்மை செய்கின்றாரோ அவருக்கு அது போல 10 மடங்கு கூலி உண்டு. அல்லாஹ் எப்படி கொடுக்குறான் கூலி? நாம் செய்யக்கூடிய நன்மைக்கு அதற்குரிய கூலியை தருவது கிடையாது. ஏன்? அல்லாஹ் அளவற்ற அருளாளன், நிகரில்லா பேரன்புடையோன் என்பதனால், அவன் கஞ்சன் அல்ல, கருமி அல்ல என்பதினால், அளவற்ற அருளாளன் என்பதினால் அவன் நாம் செய்த செயலுக்குரிய அந்த கூலி அப்படி தர்றது கிடையாது. அல்ல அதை தாண்டி 10 மடங்கு கூலி தருவதாக சொல்லுகின்றான். இன்னும் சில இடங்கள் அல்லாஹ் சொல்றான் 700 மடங்கு தருவதாக சொல்றான். இன்னும் இடங்கள் அல்லாஹ் சொல்றான் நாம் கணக்கின்றி வழங்குவோம். அல்லாஹ் கூலி தர்றது வந்து கணக்கு பார்க்க மாட்டான். நன்மையை நமக்கு தருவதில் அல்லாஹ் ஒருபோதும் கணக்கு பார்க்க மாட்டான். ஆனால் மனிதன் கணக்கு பார்க்குகின்றான். நாம் என்ன நன்மை செய்கிறோம்? கணக்கு பார்த்து ஏதாவது நன்மை செய்யறோமா? இந்த நன்மைக்கு இந்த கூலி, இந்த நன்மை செய்தால் இப்படி ஒரு கூலி இருக்குது, இதை செய்தால் என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்றெல்லாம் கருதி நம் அமல்கள்ல இபாதத்துகள்ல ஈடுபடுறோமா? அப்படி ஈடுபட்டால் அல்லாஹ்விடமிருந்து நமக்கு கணக்கில்லாத கூலி வழங்கப்படும். அல்லாஹ்வுடைய ஸ்டைலு 1க்கு 10, 10க்கு 100, 700, அதையும் தாண்டி அது என்ன கணக்குன்னு தெரியாது. அவன் அருளாளன், அதனால எந்த கணக்கு வழக்கு இல்லாமல் தன்னுடைய அருளை தாராளமாக இந்த அடியார்களுக்கு, அவருடைய அடிமைகளுக்கு அல்லாஹ் வாரி வழங்கக்கூடியவனாக இருக்கின்றார். அதே நேரத்தில் ஒருவர் ஒரு தீமையை செய்துவிட்டால், ஒமன் ஜாஅ ஃபி ஸய்யிஆத்தி ஃபலா யுஜ்ஸா இல்லா மிஸ்லஹா வஹும் லா யுஸ்லமூன். ஒரு பாவத்தை ஒருவன் செய்து விட்டால் அதற்கெல்லாம் 10 மடங்கு தண்டிப்பானா? அல்லாஹ் அப்படி தண்டிக்க மாட்டான். அவன் என்ன பாவம் செய்தானோ அந்த பாவத்திற்குரிய தண்டனையே அல்லாஹ் கொடுப்பதாக சொல்லி காட்டுகிறான். அப்ப இந்த அளவிற்கு அல்லாஹ் என்ன செய்யறான்? மிகப்பெரிய அருளாளனாக, மிகப்பெரிய அன்பாளனாக அல்லாஹ் இருக்கின்றானே. இப்படி நன்மைகளை நாம் செய்ய வேண்டும். இந்த நல்லறங்கள் தான் நம்மை நிலையான சொர்க்க சோலையை அழைத்து செல்லும் என்பதுல எத்தனை பேர் ஆர்வப்படுகின்றோம்? இந்த உலக வாழ்க்கைக்கு ஆர்வப்படுறோமா இல்லையா? எப்பா 4 பொம்பளை பிள்ளைய பெத்துட்டா நிறைய சேமிச்சு வை, தேடி வை சொல்றோமா இல்லையா? ஏன்? எதிர்காலத்திற்கு தேவைப்படும். அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னா நகை போடணும், நட்டு போடணும், போட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். அப்ப இப்பொழுதே நீ சேமி. நம்முடைய குடும்பத்தார் சொல்லுவாங்க, சொல்லுவாங்களா இல்லையா? எப்ப உன்னை பொம்பளை பிள்ளை இருக்குதுப்பா, ஆம்பளை பிள்ளை கூட பெருசா கண்டுக்கிற மாட்டாங்க. பொம்பளை பிள்ளை இருந்தா நகையை தேடு. இப்படி நகையை தேடக்கூடிய சேமிக்கக்கூடிய அந்த மக்கள் மறுமை வெற்றிக்காக என்ன சேமிப்பை வைத்திருக்கின்றார்கள், என்ன சேமிப்புல ஈடுபடுகின்றார்கள்? இன்றைக்காவது நம்முடைய சமூகத்துல நாளை மறுமையில நீ வெற்றி பெற வேண்டும், இந்த நன்மையை செய், இந்த நன்மையான காரியத்துல நீ ஈடுபடு, நன்மையை ஏவு, தீமையை தடு, இது மகத்தான காரியம், அதுல ஈடுபடு என்று சொல்லி நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் என்றாவது அறிவுரை பகிர்ந்திருக்கின்றோமா? நம்முடைய பிள்ளைகளுக்கு இதிலே ஆர்வமூட்டக்கூடிய காரியங்களில பெற்றோர்கள் ஈடுபட்டு இருக்கின்றோமா? மாறாக நம்முடைய பழக்கம் இன்னைக்கு சமகாலத்துல எப்படி இருக்குது? ஏண்டா நீ போய் அங்க நிக்கிற, ஓ தலைவிதியா, வேற யாருமே இல்லையா, ஓ தலைவிதி, நீ மட்டும்தான் அங்க போய் நிக்கணுமா, ஏன் மைக்கை தூக்கிட்டு தெருவுல போய் நிக்கிற, யாராவது பார்த்துட்டு போகட்டுமாப்பா, அதை யாராவது செய்யட்டுமே, உனக்கு மட்டும் என்ன அப்படி என்ன அக்கறை என்று கேட்கக்கூடியவர்களாக நம்ம இருக்கிறோமே. இப்ப நம்முடைய பிள்ளைகளுக்கு எப்படி வழிகாட்டுறோம்? நன்மையான காரியத்தை நீ செய்யி, எந்த பிரதிபலனையும் எதிர்பாராமல் நீ செய்யி அப்படின்னு என்னைக்காவது நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு அறிவுரை பகரக்கூடியவர்களாக இருந்திருக்கிறோமா? இந்த உலகத்துடைய வாழ்க்கையில வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக செல்வத்தை நீ சேமிச்சு வை, தங்கங்களாக, பொருளாதாரம் பொருளா பணமாக சேமித்து வை என்று சொல்லி வழிகாட்டக்கூடிய நாம் மறுமையுடைய சேமிப்புக்கு என்ன வழிகாட்டி இருக்கிறோம்? நம்முடைய பிள்ளைகளுக்கு நீ இந்த நன்மையை செய்தால் இறைவனிடத்துல இந்த கூலி கிடைக்கும் அப்படிங்கிற வழிகாட்டுதலை நம்முடைய பெற்றோர்கள் நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லி இருக்கிறோமா? அப்ப நம்ம என்ன நினைக்கிறோம்? இந்த உலக வாழ்க்கையோடு முடிந்து விட்டது நம்முடைய வாழ்க்கை அப்படின்னு நினைக்கிறோமா? மறுமைக்கான தேடல்கள் தானே சிறந்த தேடல். தேடல்களிலேயே எது சிறந்த தேடல்? மறுமைக்கான தேடல். அந்த மறுமைக்கான தேடலில் ஏற்படக்கூடிய சங்கடங்களை கஷ்டங்களை சகித்துக் கொண்டால் அதற்கும் அளப்பரிய கூலி அல்லாஹ் தாராளமாக வழங்கக்கூடியவனாக இருக்கின்றான். இப்படி ஏராளமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய ஏராளமான நன்மைகள் இருக்கின்றது. நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய இஸ்லாமத்துல வழிகாட்டி இருக்கக்கூடிய காரியங்கள் இருக்கின்றது.
அதுல மிகப்பெரிய காரியம் நன்மையை ஏவி தீமையை தடுக்கிறது. அதுல நம்ம எப்படி ஆர்வப்படுறோம் சிந்திச்சு பார்க்கணுமா இல்லையா? நாளை மறுமையில நன்மையோடு சென்றால்தான் அல்லாஹ்விடத்துல வெற்றி கிடைக்கும். அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் சொல்லி தர்றாங்க, இரண்டு வாக்கியங்கள் நாவுக்கு எளிமையானது, நன்மை தீமை தராசுல நன்மையுடைய தராசை தாழ்த்த செய்யக்கூடியது. ரெண்டு வாக்கியம் நாவுக்கு ரொம்ப எளிமையானது, நிறைய பயான்கள்ல கேள்விப்பட்டிருப்போம். என்றைக்காவது ஒரு நாள் இதை நான் ஒரு 10 முறை சொல்றேன், ஒரு 100 முறை சொல்றேன், அது 100 கூட வேணாங்க, ஒரு 10 முறை இந்த வாக்கியத்தை நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருப்போமா? நன்மையுடைய தராசை கணக்க செய்யக்கூடிய வார்த்தை என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நன்மையோடு சென்றால்தான் வெற்றி என்று அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றான். இப்ப இவ்வளவையும் நாம் அறிந்து வைத்திருக்கின்றோம். அந்த நன்மையை செய்வதில் இதற்கு தனியாக நேரம் ஒதுக்க வேண்டுமா? நம்முடைய அன்றாட பணிகளிலே நாம் வீட்டில சமைக்கும் பொழுது இந்த வாக்கியங்களை சொல்லிக் கொண்டு சமைக்கலாம். நாம் ஓய்வாக இருக்கும் பொழுது இந்த வாக்கியங்களை சொல்லிக் கொண்டு இருக்கலாம். அப்படி இருக்கிறோமா? யாராவது சிந்திச்சு பாருங்க. இன்றைக்கு நம்முடைய சமூகம் எப்படி இருக்கின்றது? வேலை செய்யும் போது பாட்டு பாடிக்கொண்டு வேலை செய்யக்கூடிய சமூகமாக, பயணம் மேற்கொள்ளும் பொழுது பாடல்களை ஒளிபரப்பி கேட்டுக்கொண்டு அதிலே பயணிக்கக்கூடிய சமூகமாக நாம் இருக்கின்றோமே. அல்லாஹுடைய தூதர் சொன்ன இந்த வாக்கியங்களை சொல்லிக் கொண்டு, ஏன்னா மரணம் எந்த நேரத்தில் வேணாலும் வரலாம். அப்ப நன்மையோடு செல்ல வேண்டும் என்ற ஆர்வம் நமக்கு இருந்தால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களே, இந்த நாவுக்கு எளிமையான இரண்டு வாக்கியம், அதை நீங்க சொல்லுங்க. சுபஹானல்லாஹில் அலீம் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுபஹானல்லாஹில் அலீம் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுபஹானல்லாஹில் அலீம் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி. இந்த வாக்கியம் தான். இந்த ரெண்டு வாக்கியம் இதை சொல்றதுக்கு சிரமம் ஏதாவது இருக்குதா? எவ்வளவு ஒரு நன்மையை பெற்றுத்தரக்கூடிய வாக்கியம். மறுமையில மீசானுடைய தராசை நம்முடைய நன்மை இருக்கக்கூடிய பகுதியை அப்படியே தாழச் செய்துவிடும், கீழே இறங்க செய்துவிடும், நன்மையுடைய கனத்தை அதிகரிக்க செய்துவிடும். அப்ப நம் நன்மையோடு நாம் நம்முடைய தராசு கனத்து விட்டால் சொர்க்கம் செல்வோமா மாட்டோமா? அல்லாஹ் சொல்றானே, நன்மையோடு வருபவர்களுக்கு அந்த திடுக்கத்துக்குரிய நாள்ல எந்த கவலையும் இல்லை, அச்சமற்றவர்களாக அவர்கள் நிற்பார்கள் என்று அல்லாஹ் சொல்றானா இல்லையா? நாம் அச்சமற்றவர்களாக அங்கே நாம் நிற்க வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற நன்மையில் நம்ம என்னைக்காவது முனைப்பு காட்டியிருக்கின்றோமா? கண்ணியமிக்க அல்லாஹ்வை துதிக்கிறேன், அவனை போற்றி போற்றி புகழ்ந்து துதிக்கிறேன். இதுதான் அதனுடைய அர்த்தம். இதை நம்ம செய்யக்கூடியவர்களாக, இந்த திக்ரை நாம் செய்யக்கூடியவர்களாக நம்ம என்னைக்காவது இருந்திருக்கிறோமா? நம்ம நன்மையில நம்ம என்ன செய்யணும்? போட்டி போடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஏராளமான செய்திகள் அல்லாஹ் சொல்றாங்க, எந்த ஒரு நன்மை நீங்க அற்பமாக கருதிடாதீங்க. நீங்கள் அற்பமாக கருதிவிட்டால் அதனுடைய பெரும் பலனை, பாக்கியத்தை நீங்கள் இழந்து விடுவீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க. அதே போல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு செய்தியை நமக்கு சொல்றாங்க. லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். நம்ம எல்லாருமே இதை மனப்பாடம் பண்ணிருப்போம். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். சாதாரணமா நமக்கு கலிமா மூணாவது கலிமா நாலாவது கலிமான்னு சொல்லி தந்திருப்பாங்க. அப்படியே மனப்பாடம் மட்டும் போயிருப்போம். இதை சொல்வதால் கிடைக்கக்கூடிய பிரதிபலனை நாம் என்னைக்காவது அறிந்து அதை சொல்லியிருக்கிறோமா? அது ஒருபோதும் அறிஞ்சு சொன்னது கிடையாது. இதை ஒரு நாளைக்கு ஒருவர் 100 முறை சொன்னால் என்ன நன்மை கிடைக்கும்? 10 அடிமைகளை விடுதலை செய்தால் அதற்கு என்ன நன்மையை அல்லாஹ் தருவானோ அந்த நன்மை கிடைக்கும். சரி, 100 நன்மைகள் அவருக்கு பதிவு செய்யப்படும். 100 பாவங்கள் அவருடைய பாவங்கள் தவறுகள் மன்னிக்கப்படும். அவர் அன்றைய பகல்ல சொன்னா அந்த இரவு வரை ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பு பெறுவார். எவ்வளவு அற்புதமான ஒரு வாக்கியம்! எத்தனை நன்மைகள் ஒரு வாக்கியத்திற்கு, எத்தனை நன்மைகள்! 10 அடிமைகளை விடுதலை செய்தால் அல்லாஹ் என்ன கூலியை கொடுப்பானோ அதற்குரிய நன்மை கிடைக்குது. 100 பாவங்கள் மன்னிக்கப்படுது, 100 நன்மைகள் எழுதப்படுகின்றது. அன்று முழுவதும் ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகின்றது அல்லாஹுவால் நமக்கு. அப்ப இது போன்ற நன்மையை நம்ம என்னைக்காவது அறிந்து அதை நாம் செய்ய வேண்டும் என்று ஆர்வப்பட்டு செய்கின்றோமா? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தாங்க. Abu Musa Abdullah bin Qais al Ashari என்று சொல்லக்கூடிய நபித்தோழர் அறிவிக்கக்கூடிய செய்தி, நாங்கள் கைபர் பயணத்தில் இருந்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு குன்றின் அல்லது மேட்டில் ஏறினார்கள். அப்படி ஏறும் பொழுது நாங்கள் என்ன செய்வோம்? ஒரு மனிதர் உரத்த குரல்ல லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு அல்லாஹு லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் என்று சொல்றார். மேட்டில் ஏறும் பொழுது கைபருடைய போருக்கு போயிட்டு இருக்கிறாங்க. அவர் மேடான பகுதியில் ஏறும் பொழுது ஒரு மனிதர் சொல்றார், லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் என்று உரத்த குரல்ல சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அந்த மனிதரை கூப்பிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, நீங்கள் காது கேட்காதவனையோ எங்கேயோ தூரத்திலே இருப்பவனையோ நீங்கள் அழைக்கவில்லை, மெதுவா சொல்லுங்க, ரொம்ப உரத்த குரல் இல்லாமல் என்ன செய்யுங்க, தாழ்ந்த குரல்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. பிறகு அபு மூசா அல்லது அப்துல்லாஹ் என்று அழைத்து என்னை சப்தமிட்டு கூறினார்கள், சொர்க்கத்தின் கருவூலங்களில் ஒரு கருவூலங்களை நான் உனக்கு சொல்லித் தரட்டுமா அப்படின்னு கேட்டு அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ், அல்லாஹ்வின் உதவியின்றி பாவங்களிலிருந்து விலகி இருக்கவோ நன்மை புரியவோ இயலாது. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். சொர்க்கத்துடைய புதையல்கள் கருவூலத்துல ஒரு கருவூலம், அப்ப சொர்க்கமே நமக்கு கிடைச்சிடும். இந்த வாக்கியங்களை அதிகம் அதிகமாக நாம் சொல்லிக் கொண்டிருந்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் என்ன? சொர்க்கமே நமக்கு கிடைக்கும், சொர்க்கத்துடைய கருவூலம். அதே போல இது ரமலானுடைய மாதம், நாம் திருமறை குர்ஆனை ஓதுவதில் அதிக ஆர்வம் காட்ட வேண்டும். ஒரு நபித்தோழர் தன்னுடைய வீட்டுல என்ன செய்றாங்க? சூரா இக்லாஸ், குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமது லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத் என்று சொல்லக்கூடிய சூரா இக்லாஸை தொடர்ந்து இரவு முழுவதும் ஓதிக்கொண்டே இருக்கின்றார். அப்ப பக்கத்து வீட்டுக்காரர் என்ன நினைக்கிறாரு? என்ன இவர் குல்ஹுவல்லாஹுவே ஓதிக்கிட்டு இருக்கிறாரு, இரவு முழுவதும் ஓதிக்கிட்டு இருக்கிறாரு, சரியா தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட போய் அடுத்த நாள் முறையிடுகின்றார். அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய அண்டை வீட்டார் இரவு முழுவதும் இந்த சூரா இக்லாஸே ஓதி கொண்டிருக்கின்றார் என்று. அவர் என்ன நினைச்சாருன்னா, சும்மா அற்பமா நினைச்சார் போல இருக்கு, சாதாரண சின்ன ஒரு சூரா தானே அப்படின்ட்டு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சூரா இக்லாஸ் என்ன தெரியுமா? திருக்குர்ஆன்ல மூன்றுல ஒரு பகுதி அது. மூன்றில் ஒரு பகுதி. ஒரு நாளைக்கு நாம் அதை ஒரு தடவை ஓதுனோம் சொன்னா குர்ஆனை ஓதுல மூன்றுல ஒரு பகுதியை ஓதுல நன்மை நமக்கு கிடைக்கும். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத். குர்ஆனையே ஓத தெரியாதவர்கள் இதை ஓதலாம். ஒரு நாளைக்கு ஒரு முறை குல் ஹுவல்லாஹு அஹத் அந்த சூரா இக்லாஸை நாம் ஓதினால் குர்ஆன்ல மூன்றுல ஒரு பகுதியை ஓதிட்டோம். அப்போ ஒவ்வொரு ஒரு நாளைக்கு அதிகப்படியாக ஓதும் பொழுது திருமறை குர்ஆனை அதிகம் அதிகமாக ஓதின அந்த நன்மை நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா? அப்ப இது போன்ற நன்மைகளை அறிந்து இந்த உலக வாழ்க்கைக்காக நாம் தேடுகின்றோம், தவறல்ல, குற்றமும் அல்ல, சேமிக்கின்றோம். ஆனால் அதை விட மறுமை வாழ்க்கைக்காக சேமிப்பதுதான் நம்முடைய மறுமை வெற்றியை ஊர்ஜிதப்படுத்தக்கூடிய காரியமாக இருக்கின்றது. அப்ப நன்மைகளை அதிகம் அதிகமாக அறிந்து வைத்துக் கொண்டு அந்த நன்மைகளை நாம் அடைய வேண்டும் என்ற ஆவல்ல ஒருவரோடு ஒருவர் என்ன செய்யணும், போட்டி போடக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். எந்த ஒரு நன்மையும் சாதாரணமாக அற்பமாக கருதிவிடக் கூடாது. அப்படி எதையும் நாம் அற்பமாக கருதாமல் அந்த நன்மைகளை நாம் திளைத்திருக்கும் பொழுது அல்லாஹ் நமக்கு அளப்பரிய கூலியை வழங்கக்கூடியவனாக இருக்கின்றான். நாளை மறுமையில நம்முடைய மீசானுடைய தராசுல நம்முடைய நன்மைகளுடைய எடை கணக்கும் பொழுது நாம் வெற்றி பெற்றவர்களாக நிரந்தர சொர்க்கத்திற்கு உரியவர்களாக நாம் ஆகிவிடுவோம். அப்ப அது போன்ற நன்மைகளில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். சில காரியங்கள் நமக்கு பாவ மன்னிப்பை பெற்றுத்தரக்கூடிய நன்மையாக இருக்கின்றது. இது போன்ற காரியங்கள் நாம் ஈடுபட்டு அதிகம் அதிகமாக நன்மையை அடைந்து நாளை மறுமையில உயர்ந்த சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.